ZENMART வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். வாடிக்கையாளர் நிறையா பிரான்ச்சு குழுக்களுக்கு இங்கே வந்திருக்கக்கூடிய வாடிக்கையாளர் அத்தனை பேருக்குமே ஒரு வணக்கத்தின் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ஸோ இப்போ 21 இந்த குழுக்கள் 21/11/25 ஈச்சம்பட்டி கிளையுடைய ஆபரண குழுக்கள். அதில் பாகம் ஒன்று ஏற்கனவே போன மாதத்தில் 21ஆம் தேதி நடத்தியிருந்தோம். ஸோ அதில் வந்து முதல் மாதம் 6 நபர்களுக்கு 1 கிராம் ரிங் 6 நபர்களுக்கு வந்து செலக்ட் பண்ணி நம்ம முடிச்சிருக்கோம். அடுத்தது ஆபரண குழுக்கள் பாகம் 1 முதல் மாத குழுக்கள் முடிஞ்சு இரண்டாவது மாதமா 1.5 கிராம் காயின் 4 நபர்களுக்கு வந்து பரிசு பொருளாக காத்துக்கிட்டு இருக்கு. யாரெல்லாம் அந்த அதிர்ஷ்டசாலி, 4 அதிர்ஷ்டசாலி யார் அப்படின்றத இப்ப பார்க்கலாம். ஸோ சரியா பணம் கட்டியிருக்கக்கூடிய அத்தனை வாடிக்கையாளருக்கும் பரிசு நிச்சயம். ஒவ்வொரு மாதத்திலையும் சொல்றோம். பரிசு விழலை அப்படின்னா ஒரு சில வாடிக்கையாளர் கேட்குறாங்க, கடைசி வரைக்கும் நான் பணம் கட்டி பரிசு விழலை அப்படின்னா என்ன தருவீங்க அப்படின்னு கேட்குறாங்க. எந்த சந்தேகம் வேணா புக்கில் இருக்கக்கூடிய பொருளை தவிர வேற எதுவும் மாற்றி தரமாட்டாங்க. அத்தனை வாடிக்கையாளருக்குமே பரிசு நிச்சயம். ஸோ முதல் மாதத்துல இருந்து 15 மாதம் வரைக்கும் உங்களுக்கு நிபந்தனைகள் நீங்க படிச்சிருப்பீங்க, வாடிக்கையாளருக்கு தெரியும். சரியா பணம் 3 மாதம் தொடர்ச்சியாக கட்டல நீக்கப்பட்டுருவாங்க. இந்த 15 மாத காலகட்டங்கள்லாம் 15 மாதங்கள் பரிசு விழுந்துருச்சுன்னா நீங்க அதுக்கப்புறம் தொடர்ச்சியா பணம் கட்ட தேவையில்லை. இந்த யூடியூப் ZENMART VIA YouTube சேனல்ல நீங்க வந்து அந்த குழுக்களை லைவா பார்க்கலாம். பக்கத்துல இருக்கக்கூடிய நபர்கள் நேரில் வந்து நீங்க அருகில பார்த்துக்கலாம். தொலைவில் இருக்கக்கூடிய இந்த உங்க டீலர் மூலியமா லிங்க் அனுப்புவாங்க, நீங்க லிங்கை நீங்க பார்த்துக்கலாம். இங்க தொடர்ச்சியா பணம் கட்டக்கூடிய அத்தனை வாடிக்கையாளருடைய பணமும் இங்க நோட்ல வந்து வர வச்சிருவாங்க. சரியா வர வச்சிருக்கக்கூடிய அத்தனை சீட்டுக்கு பரிசு கண்டிப்பா கிடைக்கும். இங்க டீலர் நிறைய வருவாங்க. இந்த டீலர்கிட்ட வந்து நீங்க பணம் கொடுத்துருக்கலாம். அந்த டீலர் பணம் வந்து இங்க பிரான்ச்சில் கட்டாம விட்டாங்கன்னா இங்க பேர் படிச்சாலும் உங்களுக்கு பணம் அந்த பரிசு தர மாட்டாங்க. அதனால ஃபாலோ பண்ணிக்கங்க. பைக் வாங்கக்கூடிய அதிர்ஷ்டசாலிகள் இந்த பேட்ச்ல யாராக இருந்தாலும் அதுக்கான பேசிக் எக்ஸோரூம் பிரைஸ் மட்டும்தான் கொடுப்பாங்க நிர்வாகம். மீதி இருக்கக்கூடிய ஆர்டிஓ இன்சூரன்ஸ் வந்து அந்த அந்த வாடிக்கையாளர் நீங்கள் பே பண்ணி எடுத்துக்கணும். இந்த பொருளுக்கு உண்டான அந்த பரிசு பொருளை மட்டும்தான் கொடுப்பாங்க. அதுக்கான அந்த செலவு ஏற்றிட்டு போகக்கூடிய அந்த வண்டி வாடகை செலவுல நீங்களே சொந்த பொறுப்பில் நீங்கள் எடுத்துகிட்டு போயிடணும். ஸோ தொடர்ச்சியாக கட்டக்கூடிய ஒவ்வொரு வாடிக்கையாளருடைய அந்த சீட்டுமே இந்த பக்கெட்டில் தான் இருக்கு. எந்த சந்தேகமும் வேணாம். இப்போ இரண்டாவது மாதம் வந்து இப்போ நான் நடத்துகிறோம். சந்தேகம் இருக்கக்கூடிய வாடிக்கையாளர் சீட்டை வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ அந்த நோட்டை நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். இன்னைக்கு பரிசு பொருளை பார்த்தீங்கன்னா 1.5 கிராம் காயின் 4 நபர்களுக்கு இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே டிஸ்பிளே பண்ணியிருக்கோம். ஸோ 4 நபர்களுக்கான அந்த 1.5 கிராம் காயின் வந்து ரெடியாக இருக்கு. ஸோ யாரெல்லாம் அந்த அதிர்ஷ்டசாலி அப்படின்றத பார்க்கலாம். புக்கு தொலைவில் இருக்கக்கூடிய அந்த வாடிக்கையாளர் இந்த கிளையில 100 ரூபா பணம் செலுத்தி புக்கு வாங்கிக்கலாம். கண்டிப்பாக பரிசு வாங்க வரும் பொழுது புத்தகத்தை கொடுத்துட்டு தான் பரிசை நீங்கள் வாங்கணும். நிர்வாகம் அப்படிதான் வந்து இங்கே சஜஷன் பண்ணியிருக்காங்க. புக்கு இல்லாமல் எந்த பரிசும் கொடுக்க மாட்டோம். அதை கொஞ்சம் கவனத்தில் வச்சுங்க வாடிக்கையாளர். தொடர்ச்சியாக கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. சரியான நேரத்தில் பணம் கட்டி நிர்வாகத்துக்கு கொஞ்சம் சரியா சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ அந்த 1.5 கிராம் காயினுடைய 4 நபர்ல முதல் அதிர்ஷ்டசாலி யார் அப்படின்றத பார்க்கலாம். வாங்க மேடம். 1.5 கிராம் காயினுடைய முதல் அதிர்ஷ்டசாலி A4662, A4662 S Prabhakaran Sankagiri. வாழ்த்துக்கள். 2 மாதம் சரியா பணம் கட்டிருக்கிறாங்க. எஸ் பிரபாகரன் சங்ககிரி, வாழ்த்துக்கள். 1.5 கிராம் காயினுடைய முதல் அதிர்ஷ்டசாலியா செலக்ட் ஆயிருக்காங்க. வாழ்த்துக்கள். அடுத்து இரண்டாவது நபர் யாருன்னு பார்க்கலாம். இங்க வந்திருக்கக்கூடிய வாடிக்கையாளர்கள் சீட்டை நீங்க தானாக வந்து எடுக்கலாம். அடுத்தடுத்து எடுக்காத நபர்கள் அழைக்கும் பொழுது வந்து எடுக்கலாம். 1.5 கிராம் காயினுடைய இந்த இரண்டாவது அதிர்ஷ்டசாலி A4777, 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 A4777 Kavya Bharathipuram. வாழ்த்துக்கள். சரியா 2 மாதம் பணம் கட்டிருக்கிறாங்க. காவியா பாரதிபுரம், பாரதிபுரம். இந்த 4 கிராம் காயினுடைய இரண்டாவது அதிர்ஷ்டசாலி செலக்ட் இருக்காங்க. வாழ்த்துக்கள். அடுத்தது மூன்றாவது நபராக செலக்ட் பண்ணலாம். இதோ யாராவது ஒரு எடுங்க மேடம். சரி வாங்க, ஒரு சீட் எடுங்க. 1.5 கிராம் காயினுடைய மூன்றாவது அதிர்ஷ்டசாலி செலக்ட் பண்ணிட்டாங்க. ஸோ யார் அவங்கன்னு பார்ப்போம். கொஞ்சம் நகர்ந்துங்க கேமராவுடைய.
இல்லை இல்லை, அங்கே நிற்கட்டும்.
A4650, A4650.
A4650. வாழ்த்துக்கள். 2 மாதம் சரியா பணம் கட்டுகிறாங்க. அன்னலட்சுமி பாரதிபுரம். வாழ்த்துக்கள். 2 மாதம் சரியா பணம் கட்டுகிறாங்க. அன்னலட்சுமி பாரதிபுரம். 1.5 கிராம் காயினுடைய 3 அதிர்ஷ்டசாலிகளை வந்து செலக்ட் பண்ணியாச்சு. ஸோ இறுதியா நான்காவது அதிர்ஷ்டசாலி யார் அப்படின்றத பார்த்துருவோம். சார் வாங்க, ஒரு சீட் எடுங்க சார். 1.5 கிராம் காயினுடைய நான்காவது அதிர்ஷ்டசாலி ஈச்சம்பட்டி கிளையுடைய சேலம் மாவட்டம் ஆத்தூர் தாலுகா ஈச்சம்பட்டி கிளையின் ஆபரண குழுக்கள் பாகம் 1 இரண்டாவது மாத குழுக்கள் 1.5 கிராம் காயின் 4 நபர்ல மூன்று நபர்கள் வந்து செலக்ட் பண்ணியாச்சு. நான்காவது நபரா A4919, A4919.
கீழே கீழே இருக்கு.
Dharanidharan Jayammal, Dharanidharan Jayammal, Gurusamy Palayam, Rasipuram. வாழ்த்துக்கள். 2 மாதம் சரியா பணம் கட்டி 1.5 கிராம் காயினுடைய நான்காவது அதிர்ஷ்டசாலியா செலக்டா இருக்காங்க. வாழ்த்துக்கள். ஸோ அந்த 1.5 கிராம் காயின் வந்து டிஸ்பிளே பண்ணிருக்கிறோம். இந்த வாடிக்கையாளர் இன்னைக்கு வந்தீங்கனாலும் இந்த பரிசு பொருளை நீங்க வாங்கிட்டு போயிடலாம். அப்படி இல்லைன்னா அந்தந்த டீலரோட உங்களுக்கு வந்து நேரடியா ஜென்மார்ட்ல இருந்து வந்து கொடுப்பாங்க. ஸோ இந்த 4 நபர்களுக்கும் ZenMart VIA furniture electronic showroom மூலியமாகவும் நிர்வாகத்தின் சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த நபர் இதோட ஸ்டாப் பண்ணிடாம அடுத்தடுத்த பேட்ச் ரெடியா இருக்கு, அதுலயும் வாங்கி தொடர்ச்சியா ஜென்மார்ட்டுக்கு சப்போர்ட் பண்ணி தர சொல்லி கேட்டுக்கிறோம். ஸோ அடுத்தடுத்த குழுக்கள் மூன்றாவது மாதம் வரும்போது சரியான நேரத்துக்கு டீலர்கிட்ட பணத்தை கொடுத்து நீங்க வர வச்சு கொஞ்சம் குயிக்காக ஸ்டார்ட் பண்ற மாதிரி எங்களுக்கு கொஞ்சம் ஒத்துழைப்பு தர சொல்லி கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம்.